அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கடலூர் மாவட்டம் திருவந்திபுரத்தில் உள்ள தேவநாத பெருமாள் ஆலயம் மற்றும் ஹயக்ரீவர் சன்னதி பற்றியது. இது பொது தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் மாணவ செல்வங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். திருவந்திபுரம் தேவநாத பெருமாள் கோயில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்று. இது திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்றது. கடலூரிலிருந்து பண்ருட்டி செல்லும் வழியில் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது நடுநாட்டு திருப்பதிகளில் ஒன்று. திருக்கோயிலில் தேவநாத சுவாமி மற்றும் ஹயக்ரீவர் சன்னதிகள் அமைந்திருக்கு. கருடனால் கொண்டு வரப்பட்ட கெடிலம் ஆறு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இந்த சன்னதியை ஒட்டியே ஓடுது. இது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாயறதால இந்த நதியில் குளித்தா கங்கை நதியில் குளித்த புண்ணியம் உண்டாகும். ஒரு ரிஷியினுடைய சாபத்தால் இன்றைக்கும் இந்த நதியின் தீர்த்தம் மழைக்காலத்தில் ரத்தம் போல் சிவப்பாக தான் ஓடுது. பொதுவாக பெருமாள் கோவிலில் உள்ள லட்சுமி நரசிம்மர் சன்னதியில் நரசிம்மர் லட்சுமியை இடது மடியில் அமர வைத்திருப்பார். ஆனால் இந்த தலத்தில் நரசிம்மர் தனது வலது தொடையின் மீது அமர வைத்து அருள் பாலிக்கின்றார். இது இந்த தலத்தின் சிறப்பாகும். இலங்கைக்கு அனுமன் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்து சென்றபோது அனுமானின் கையில் இருந்த சஞ்சீவி மலையிலிருந்து சிறிதளவு சரிந்து இந்த மலையில் விழுந்ததினால் இது ஔஷதாசலம் என்ற பெயரை உறுதிப்படுத்தி கொண்டது. உடற்பிணிகளை போக்கும் பல ஔஷதிகள், அதாவது மூலிகைகள் இங்கே காணப்படுகின்றன. இந்த மலையில்தான் லக்ஷ்மி ஹயக்ரீவர் எழுந்தருளியிருக்கார். வேதாந்த தேசிகன் இங்குள்ள ஔஷதாசலத்தில், அதாவது இந்த மலையில்தான் தவம் செஞ்சு ஹயக்ரீவரையும் கருடனையும் நேரில் கண்டு வரம் பெற்றார். ஹயக்ரீவனுக்கு உலகிலேயே இந்த ஊரில் தான் முதல் முதல்ல கோயில் ஏற்பட்டது. பிரளய காலத்தில் உலகம் அழியக்கூடிய சமயத்தில் பிரம்மாவின் தூக்கத்தில் அசுரர்கள் தோன்றாங்க. அவங்க வேதங்களை பெண் குதிரை வடிவமாக்கி பிரளய வெள்ளத்தில் அதல பாதாளத்தில் ஒளிச்சு வைக்கிறாங்க. அதனை மீட்கிறதுக்கு மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் இந்த பரிமுகம், அதாவது குதிரை முக பெருமாள். அதை தான் ஹயக்ரீவர்னு சொல்கிறோம். வேதங்களை மீட்டுக்கிட்டு வர்றதால ஞானத்துக்கு அதிபதியாக விளங்குகிறார் இந்த லட்சுமி ஹயக்ரீவர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கல்வி கடவுளாக நம்ம சரஸ்வதியை தான் வணங்குறோம். அந்த சரஸ்வதிக்கே கல்வி அறிவை கொடுத்தவர் தான் இந்த ஹயக்ரீவர். ஞானத்தின் அதிபதியான ஹயக்ரீவர் அவரை தரிசிக்கிறதால தங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி அறிவு பெருகும், குடும்ப கஷ்டம் நீங்கும் அப்படின்றது மக்களோட தீராத நம்பிக்கை. அந்த வேண்டுதல்களோட தங்கள் குழந்தைகளுடன் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பார்த்து வருகின்றார் இந்த திருவனந்தபுரத்தில் உள்ள ஹயக்ரீவர்.
இன்றைக்கு சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னால் காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள தூப்பில் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த வேதாந்த தேசிகன்கிறவர் தனக்கு ஞானம் வேண்டி இந்த ஔஷதகிரி மலையின் மேலே அமர்ந்து கருட பகவானை நோக்கி தவம் செய்கிறார். அப்போது அவருக்கு கருட பகவான் அருள் பாலித்து ஞானத்துக்கு அதிபதியான ஹயக்ரீவர் மந்திரத்தை உபதேசித்து ஹயக்ரீவரை வேண்டி பூஜிக்க சொல்கிறாரு. அதன்படியே பூஜித்த வேதாந்த தேசிகனுக்கு ஹயக்ரீவரும் அருள் பாலிக்கிறார். அதன் பிறகு நவரத்ன மாலை, மும்மணி கோவை போன்ற பல தமிழ் நூல்களை எழுதினார் வேதாந்த தேசிகன். அவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் தான் இப்போ இருக்கிற இந்த லட்சுமி ஹயக்ரீவர் அப்படின்னு புராணம் சொல்லுது. குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தமாக ஏதாவது தோஷம் இருந்தாலோ அல்லது கல்வி அறிவு பெருக வேண்டியோ சன்னதிக்கு வந்து பேனா, நோட்டு, தேன், ஏலக்காய் மாலை வாங்கி ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யலாம். பூஜை முடிஞ்சதும் அந்த தேனை குழந்தைகள் நாக்கில் கொஞ்சம் தடவி விட்டு ஏலக்காய் ஒன்றை வாயில் போட்டு விட்டால் போதும், உடனடியாக தோஷமெல்லாம் நிவர்த்தியாகிவிடும், கல்வி அறிவு வளரும் என்று கோயிலின் அர்ச்சகர் சேஷா பட்டாச்சாரியார் தெரிவித்தார். இத்தலத்தின் பிணி தீர்க்கும் மகத்துவத்தையும் அவர் தெரிவித்தார். இங்கு கொடுக்கிற லட்சுமி தீர்த்தம் தெய்வீகமானது. வேதாந்த தேசிகர் ஆராதனை செய்த தீர்த்தம் அது. அந்த தீர்த்தத்தை பருகினா உடலில் உள்ள சகல பிணிகளும் பறந்துவிடும் என்றார். அதாவது குதிரைக்கு எப்போதும் வாயிலிருந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். குதிரை ரூபத்தில் இருக்கும் ஹயக்ரீவருக்கும் அப்படித்தான். அப்போது அசுரர்கள் அந்த நீரை பருகித்தான் தங்களோட பாவங்களை போக்கிக்கிட்டாங்க. இங்கே கொடுக்குற லட்சுமி தீர்த்தமும் அது போலத்தான் மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டு அதை ஹயக்ரீவருக்கு ஆராதனை செஞ்சு தீர்த்தமாக கொடுக்கப்படுது அப்படின்னு அந்த பட்டாச்சாரியார் தெரிவித்தாங்க. எனவே மாணவ செல்வங்கள் அனைவரும் இந்த ஹயக்ரீவரை வழிபட்டு கல்வியில் மேன்மை அடைய வேண்டும். எங்களால் நாங்கள் ரொம்ப தொலைவில் இருக்கிறோம், எங்களுக்கு இப்போ உடனடியாக கடலூர் திருவந்திபுரம் வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் எந்தெந்த இடத்துல ஹயக்ரீவர் கோயில் இருக்குன்றதை பற்றி இப்போ சொல்கிறேன். முதன்மையான கோயில் திருவந்திபுரம், ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ நீங்கள் மதுரையை சேர்ந்தவங்களாக இருந்தால் அங்கே கூடல் அழகர் பெருமாள் கோயிலில் ஹயக்ரீவர் சன்னதி இருக்குது. அதே மாதிரி சிதம்பர விநாயகர் திருக்கோயில் ஏ வெள்ளாளப்பட்டி, அதாவது இது 3 கிலோமீட்டர் அழகர் கோயிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில், இல்லைன்னா மேலூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கே ஹயக்ரீவர் சுவாமி சன்னதி இருக்குது. அப்புறம் சின்னக்கடை அப்படின்ற இடத்துல ஹயக்ரீவர் டெம்பிள் இருக்கின்றது மதுரையை சேர்ந்தவங்களுக்கு. திருநெல்வேலியை சேர்ந்தவங்களுக்கு கணபதி மில்லுக்கு பக்கத்தில் லக்ஷ்மி ஹயக்ரீவர் டெம்பிள் இருக்குது. அது சிதம்பர நகர் அப்படின்ற இடத்துல கணபதி மில்லுக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்தது ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் பெருமாள் கோதண்டராமசுவாமி தேவஸ்தானம், பெருமுடிவாக்கம் நியர் கன்னிகை பேர் அப்படின்ற சென்னை பெரியபாளையம் ஹைவேல இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் இந்த ஆலயத்துக்கு போகலாம்.
சென்னை பெரம்பூரில் யோக ஹயக்ரீவர் அண்ட் ஞான சரஸ்வதி அவங்க வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்காங்க. செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் செட்டி புண்ணியம்ன்ற ஊர்லேயும் ஹயக்ரீவர் சன்னதி இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் தூப்புல் மற்றும் சென்னை நங்கநல்லூரிலும் ஆலயம் அமைந்துள்ளது. தரிசித்து பயனடையுங்கள்.